Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நியாயம். மனைவி இறந்து பதினாறாம் நாள் காரியத்தன்னைக்கே ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சிவபெருமான சம்மதிக்க வைக்கும் ஊரு ஜனம். அதுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு கேட்குற கேள்வியில் அவங்க அம்மா ஆடி போயிட்டா. கேட்போமா? நியாயம். சிவபெருமாளு சித்திச்ச வயசுக்காரன். அவனோட மக மீனா வேற இப்பமே குத்த வைக்காக்கல திமு திமுன்னு இருக்கா. ரெண்டு பேருக்கும் பொங்கி ஆக்கி போட்டுக்கிட்டு வீட்டையும் பேணிக்கிட்டு இருந்த ஆவுடையை இந்த யமன் வந்து சடக்குன்னு அழைச்சிட்டு போயிட்டானே. சித்திச்ச வயசுக்காரியை சாக கொடுக்கறது பெரிய கொடுமைதான். ஆனாலும் என்ன பண்ண முடியும், தாங்கிக்கிட்ட தான் வேண்டும். சடார்னு மீனா வயசுக்கு வந்துட்டா. பொம்பளை துணை இல்லாம சிவபெருமாளு என்ன பண்ண முடியும்? அவன் காடோ செடியோன்னு தோட்டம் துறவுல அலையிற ஆளு. பொட்டை புள்ளைய ஒத்தையில விட்டுட்டு அப்படி போக முடியுமா? அதனால ஆவுடையோட பதினாறாம் நாள் காரியம் ஆன கையோட ஒரு பொண்ணை பார்த்து தாலி சீலையை கட்ட சொல்ல வேண்டியதுதான். பெரிய பாட்டா அழுத்தி சொல்லிட்டாங்க. ஆவுடையை காடேற்றி பால் ஊட்டிட்டு வந்த கூட்டம் திண்ணையை நிறைய குத்த வச்சிருக்கு. இந்த ஊருக்கே வழிகாட்டுற பெரிய பாட்டா இப்படி சொன்னதும் ஒக்க அவுகளையே பாக்காக. நியாயந்தானேன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்காக. பாட்டா சொன்னது சரிதான்னு நாலஞ்சு பெருசுக சொல்லுச்சுக. ஒருத்தரும் மறுப்பு சொல்லல. பதினாறு நாள் காரியமானதும் பேச்சு காலை துவக்கிக்கிறலாம்னு முடிவு பண்ணி போட்டு அவங்க அவங்க வீட்டை பார்க்க கிளம்பிட்டாக. இப்ப ஊரு பூராவும் இதான் பேச்சா போச்சு. இதுல கொஞ்சம் பேர் சந்தோஷம் கூட பட்டுக்கிட்டாங்க. அவங்க வீட்டுகளில் சமஞ்ச குமரருக இருக்கிறதால முடிஞ்சா ரெண்டாம் தாரமா தள்ளி விட்டுறலாம்னு அவங்க பார்க்காக. பொண்ணை பார்க்க வர்ற முடிவான்களும் பொண்ணை எங்க பாக்குனாக, ரொக்கம் எம்பிட்டு தடையை எத்தனை பவுனுக்கு போடுவியேன்னு தான் கேக்குனாக. அதான சமஞ்ச குமரருகர ஏறாம கிடக்காளுக. சிவபெருமான் ஒன்றும் அடாதொடி கிடையாது. பதமான நடக்கிற நியாயமான மனுஷன்தான். சொந்தமாய் காரை வீடு இருக்கு. காடுகரை நஞ்சை முஞ்சை தோப்பு சொத்துகை இருக்கு. பார்க்கவும் வயசு பையன் போலதான் இருப்பான். மீனா சமைஞ்சிட்டா மறு வருஷமே எவன்ட்டையாவது ஏப்பிச்சிட்டு போலாம். பிறகு வீட்டில் சல்லு கிடையாது, ஆண்டு அனுபவிக்கலாம்னு பொண்ணை பெத்தவர்கள கனா காணுதாக. அதுலேயும் இது ரெண்டாம் தார கல்யாணம், அதனால மாப்பிள்ளை தலையில மிளகா அரைச்சிடலாம்னு நினப்பு. அதான் பெருசாச செலவெல்லாம் பண்ணி கஷ்டப்பட வேணாம்னு பார்க்காக. பதினாறாம் நாள் விசேஷத்தை முடிச்சுட்டு ஐயர் சாமான் பைகளோட கிளம்பி விட்டார். பந்தி விளம்புதாக. நாலஞ்சு ஏனங்களை தூக்கிக்கிட்டு பண்டுவம் பொஞ்சாதி வந்தா. ஏனங்களை எல்லாம் பந்தக்கால் ஓரமா வச்சுப்புட்டு போனா. பந்தி எல்லாம் முடிச்சிட்டீலா, அவங்களுக்கு சோறு போடுவாங்க. வடை பாயாசம்னு போட்சானா சாப்பாடு தான். தளபதி சமைச்சிரம் அண்ணாச்சி சமையல்னா சும்மாவா? மனம் ஊரையே தூக்குதே. சாப்பாடு முடிச்சவங்க இரை எடுத்த மலைப்பாம்பாட்டம் திணறிக்கிட்டு வாராக. விருந்துலையும் சரி வீட்லையும் சரி ஒரு பிடி சோறாச்சும் குறைவாத்தான் சாப்பிடணும். ஓசில ஆப்ட்டு போச்சுன்னு வச்சு திணிச்சா திண்ணையிலையும் உள்கூடத்திலையுமே கூடி கூடி இருக்காக. வந்தவங்களில் பாதி பேர் போயாச்சு, மீதி பேர் இருக்காங்கன்னா காரணம் இருக்கு. கோவிலுக்கு போறதுக்காக இருக்கணும்னா அது பெரிய பொய். பெரிய பாட்டா மூலியமாய் சிவபெருமாள்கிட்ட சம்மதம் வாங்கிட்டா. அடுத்தாக்குல குமரக்கரை ஏத்துற சோழியை பார்க்கலாம்ல. வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டும் வாப்பரப்பு கேட்டுக்கிட்டும் இருந்தாலும் கூட அவங்க பார்வை பூராவும் பெரிய பாட்டா மேலதான் இருக்கு. கட்டின பொண்டாட்டிய காலான்ட்ட கொடுத்துட்டு லெக்கு வேவ தெரியாம பறக்க பறக்க முழிச்சுக்கிட்டு இருந்தான் சிவபெருமாள். மொட்டை தலை பளபளன்னு இருக்கு. பொஞ்சாதிக்காரிக்கு கொல்லி வச்சது அவன் அல்லவா? ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிறதால அவன் தான் மொட்டை போட்டான். மீனா மூணாவது பொண்ணு. தலச்சனும் ஆம்பளை தான், அடுத்த பிள்ளையும் ஆம்பளை தான். ஆனா தக்கலையே பிறந்தாக்கலையே போயிடுச்சுக. இப்ப மீனா மட்டும்தான் அவனோட வாரிசு. பொதிய போட்டுட்டு ஆவடை போய் சேர்ந்துட்டா. இனிமே அவன்தான் சுமக்கணும். மகளும் அப்பனை போலவே சூதுவாது இல்லாத பொண்ணு. கூறப்பாடும் சித்த குறைவுதான். ஆவுடையா கண்டு கொண்டு செலுத்துனா. படைச்சவனுக்கு இது பொறுக்கலையே. ஆவுடையை அழைச்சிட்டு போய் குடும்பத்தை பதங்குழஞ்சு போட்டுட்டானே. காய்ச்சல்னு அணத்துனா மூணு நாள் தான் கிடப்பாடு, சடார்னு போயிட்டாளே. சிவபெருமாள் அழுது ஊரை கூட்டுக்கான். மீனா அடிச்சடிச்சு அழுகா. கண் கொண்டு பார்க்க இயலாத பரிதாபமல்ல போயிருச்சு. ஊர் சனமும் சேர்ந்துல்ல அழுகை. யார் அழுது என்ன? ஆவுடை திரும்பி வரவா போறா? எல்லாரும் கூட மாட நின்று ஆவுடைக்கு செய்யிட்டங்கள் செஞ்சு அம்பாரக்களத்து மேட்டுக்கு தூக்கி விட்டாக. சிவபெருமாள் யாருக்கும் ஓடி ஓடி உதவுவானே, அதான் ஊர்ல ஒரு ஜனம் பாக்கி இல்லாம வந்து நின்று செஞ்சாங்க. ஆச்சு எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு பதினாறாம் நடக்குது. அசலூர்காரங்க சௌகரியமா போய்கிடக்கட்டும்னு மதியமே நன்மைக்கு இருந்துட்டாக. அப்பனுக்கும் மகளுக்கும் திருநீறு பூசிட்டு பாதிசனம் போயாச்சு. இனிமே ஓச்சாத்தி வந்து சத்தம் காட்டணும். அந்தாக்குல இருந்த இவங்க எல்லாரும் மலார்னு எந்திரிச்சு அம்மன் கோவிலுக்கு கிளம்பிடுவாங்க. அங்க பூஜை பண்ணி சிவபெருமாளுக்கு சாமி ஆரம் ஒன்னை போட்டு திருநீறு கொடுத்துட்டா அன்னைய கட்டு தீந்துச்சு. மீதி இருக்கவங்களும் ஓ ஓடு ஓட்டம்னு வீட்டை பார்க்க ஊரை பார்க்க ஓடிடுவாங்க. இப்போ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவபெருமாள்கிட்ட அபிப்பிராயம் கேட்டுருணும்னு எல்லோருமே நினைக்காக. அதான் இம்புட்டு அக்குசோட குத்த வச்சு இருக்காக. இல்லைன்னா வேலை கிடக்கு சோழி கிடக்குன்னு சொல்லி போட்டு நன்மைக்கு இருந்துனதுமே கிளம்பி இருப்பாக. சிவபெருமாள் திண்ணை தீண்டின் மீது சாஞ்சபடி உட்கார்ந்திருந்தான். அம்புட்டு பேரோட பார்வையும் அவன் மேலேயே குவிஞ்சிருக்கு. எப்படி பேச்சுக்கால ஆரம்பிக்கலாம்னு தோது பார்க்கறாக. மற்றவங்க முடிவு பண்ணி எதுக்கு அவனெல்லாம் சம்மதம் சம்மதம்னு தலையை ஆட்டணும். இதென்ன அநியாயம்? ஆவடைக்கு பதினாறே இன்னைக்கு தானே, அதுக்குள்ள ரெண்டாம் கல்யாண பேச்சை எடுக்கையிலே நியாயமானு கேட்டுருவானோன்னு எல்லார்கிட்டையும் பயம். அட அவன் அப்படியாத்தான் கேட்டாலும் கூட இவங்க என்ன விற்றவா போறாக? சிவபெருமாளை மடக்கிறதொன்னும் சீம வெத்த கிடையாது. பெரிய பாட்டா லேசா செருமுனாக. பிறகு வெத்தலை எச்சிலை துப்புனாக. அது தானாய் முளைச்சு தலதலன்னு நின்னுக்கிட்டு இருந்த குட்டை தக்காளி செடிக்கு மேல ரத்தத்தை தெளிச்சு விட்டாக்ல சவப்பா தெளிஞ்சது. தோல் துண்டை எடுத்து பதமா வாய் தொடச்சுக்கிட்டாக. பிறகு எல்லாரையும் ஜாடையாய் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டாக. எப்பவும் எங்கேயும் அவங்க தானல முன்னால நிப்பாக.
இந்த ஆரம்பிச்சிட்டாகல்ல சிவபெருமாள். ஆவுடை பொதிய தூக்கி உன் தலை மேல வச்சுட்டு போய் சேர்ந்துட்டா. நீயும் பண்டுவமெல்லாம் பார்த்த, குடுப்புனை இல்லாம போயிருச்சே. அவ போனதோட எல்லாம் போயிரும். நீ இருக்க, மீனா இருக்கா. வெளியில இருந்து தவிச்சு வர்றப்ப ஒரு வாய் தண்ணி தரணும்னா வீட்டில் ஒரு பொம்பளை வேணுமில்ல. இந்தாக்குல மீனா குத்த வப்பா. ஆம்பளை நீ என்ன பண்ண முடியும்? பொம்பளைன்னு ஒருத்தி வீட்டில் இருந்தாதான் தோதுப்படும். அதான் நாங்கள் எல்லாம் கூடி உன்னை ரெண்டா கல்யாணம் பண்ணிக்க சொல்லுதாம். உனக்கு இதுல சம்மதம் தானே சிவபெருமாளே? பெரிய பாட்டா பக்குவமா கேட்டாக. அவன் அவரை நிமிர்ந்து பார்த்துட்டு சடக்குன்னு கீழே குனிஞ்சுக்கிட்டான். இப்பம் இந்த பேச்சு ஏங்காப்புல பார்த்தான். எல்லாரும் பெரிய பாட்டாவையும் அவனையும் மாறி பாரி பார்க்காக. ஏல சிவபெருமாளு, ஊர்ல பெரிய மனுஷன், அவங்க உன் பேர்ல இம்புட்டு அக்குசோட வந்து கேட்காக, வாயை திறந்து பதில் சொல்லுல. பாஞ்சாலி பெரியண்ணி கம்பீரமான குரலில் கேட்டாள். குரல் மட்டுமல்ல, ஆளும் தான். பெரியண்ணியோட தோரணையே தனி. பாம்பாட்டம் தண்டட்டி முடிச்சுன்னு காது நகைக பூராவும் தோள்பட்டையை தொட்டுக்கிட்டு ஆடுதுக. முகப்பு வச்ச மூணு வட சங்கிலியும் கிளிக்கூட்டு அட்டியலும் கழுத்துல கெட கிடந்து மின்னுது. கை நிறைய காப்புகளும் கல்லு வச்ச வளையல்களும் குலுங்குதுக. சிவபெருமாள் பெரிய அண்ணிய லேசா திரும்பி பார்த்துக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டான். அவனொன்னும் வாய் திறக்கறாப்புல தெரியல. நாம தான் ஒரு முடிவை எடுக்கணும். கூட மாட நின்று தாலி சீலைய கட்ட வைக்கணும். இப்படியா ஒருத்தன் குடுப்பனை இல்லாம போவான்? போன வருஷம் பெத்தவ போயிட்டா, இப்ப கட்டினவளையும் தூக்கி விட்டுட்டு தட்டழிஞ்சுல நிக்கிறான். எல்லாம் விதி. இவன் காடோ செடியோன்னு வேலை வெட்டிக்கு போயிட்டான்னா மீனா தனியா இல்ல இருக்கணும். வயசுக்கு வர்றாப்புல இருக்கா. திடீர்னு குத்த வச்சுட்டானா பொம்பளை இல்லாத வீடு சீன்றார்பட்டு போயிடும். அதனால நாம ஒரு பொண்ணை பார்த்துட்டு கற்றா தாலியன்னா மாட்டாம்னா சொல்லிட போறான்னா பிரம்மாச்சி. இப்ப அவனுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு தானே கூடி நின்று சொல்லுகோம். அதை காலாகாலத்துல பண்ணிட்டா அவன் பாடு சீன்றம் இல்லாம கழியும்ல. அழுத்தமா சொன்னா பாஞ்சாலி பெரியண்ணி. அதுதான் சரிங்காப்ல எல்லாரும் பார்த்தாக. சிவபெருமாள் மட்டும் ஒண்ணுமே சொல்லாம மண்ணுல செஞ்சவ சிலையாட்டம் இருந்தான். அவன்தான் வேண்டாங்காப்ல ஒன்னும் சொல்லலையே, நம்ம சொல்றதுக்கு சம்மதங்காப்ல தானே இருக்கான். இனிமேல் நடக்க வேண்டியதை பார்க்க வேண்டியதுதான் என்ற பிரம்மாச்சி அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தாள். பிரம்மாச்சி சொல்லுகளும் சரிதானே, அவன் மௌனமா இருக்கானா சம்மதம்னு தானே அர்த்தம்னு சொன்னா பாஞ்சாலி பெரிய அண்ணி. பேரு தான் ரெண்டாம் கல்யாணம், ஆனா ஆளை பாருங்க கின்னுன்னு இருக்கிறத. பிரம்மாச்சி பெருமூச்சு விட்டே சொல்லவும் சூழ்ந்து நின்னவங்கெல்லாம் ஓன்னு சிரிச்சிட்டாக. தாயே நல்ல மகராசி, கண்ணு கிண்ணுன்னு போட்டுறாதடி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரியாதேன்னு செல்லமா அதட்டுனா பாஞ்சாலி பெரிய அண்ணி. எழவு நடந்த வீடுன்னு கூட பார்க்காம ஒக்க கடந்து சிரிக்காக. ஏன்பா சிவபெருமாளு, இங்க பேசுனது எல்லாம் கேட்டுக்கிட்டல்ல, அவுக அவுக ஆயிரத்தெட்டு வேலை சொல்லியோட இருக்காக, அம்புட்டையும் போட்டுவிட்டு உனக்காக மெனக்கெடுகாக. இப்ப நீ வாய் திறந்து பேசியாகணும், மனசுல கிடக்கிறத சொல்லிடணும். நாங்களே பேசிக்கிட்டு இருந்தா ஆண்டிக கூடி மடம் கட்டின கதையா போயிரும். ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க நீ ரெடிதானே சிவபெருமாள்?
இப்படி கேட்டா பெரிய பாட்டாவை அவன் திரும்பி பார்த்தான். பிறகு இப்ப அதுக்கு என்ன அவசரம்னு கேட்டான். எல, இப்ப அதுக்கு அவசரமும் இருக்கு, அவசியமும் இருக்கு. எதையும் சூட்டோட செஞ்சிடணும். ஆறுன கஞ்சி பழைய கஞ்சி. இப்ப நீ என்ன சரீர சுகம் வேணும்னா ரெண்டா கல்யாணம் பண்ண போற? இல்ல இல்ல, சோறு பொங்கி போட, சமையாக்கில் இருக்க, மகளுக்கு ஒரு பொம்பளை துணையா இருக்க, வீட்டில் விளக்கேத்தி வைக்கன்னு ஒருத்தி தேவைப்படுறாதானே செய்ய போற. வெளி வேலைக்கு போறவன் நீ மீனாவை வீட்டில் வச்சுக்கிட்டு நீ நிம்மதியாக வெளியில இருக்க முடியுமா? இப்படி நாளையும் யோசனை செஞ்சுட்டு தான் நாங்கள் இதை சொல்லுதோம். நீ ஆட்டும்னு சொல்லுலன்னா பாஞ்சாலி பெரிய அண்ணி கூட இருந்தவர்களும் அண்ணியோட சேர்ந்துக்கிட்டு பக்கப்பாட்டு பாடுனாக. சிவபெருமானோட மனசை அசைச்சு அவனை சம்மதிக்க பண்ணிரணும்னு முசிஞ்சு நின்னாக. ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவனுக்கு இன்னின்ன சிலாக்கியங்களெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போட்டு சொன்னாங்க. அடிக்க அடிக்க அம்மியும் நகருமில்ல. இவக வாய்ஜாலம் பூராத்தையும் காமிக்காக அவனை விடுக்காப்புல இல்லை. அவன் சம்மதம்னு சொன்னாதான் நகருவோம்னு நிற்கிறாக. ஆறுகள்லாம் கடலுக்கே போய் சேருறாப்ல இவங்க எல்லாரும் அவனை சம்மதிக்க பண்ணுகிறதுலேயே குறியா இருக்காக. அழுத்தி அழுத்தி சொல்லுதாக. ஊரை கூடி தேரை இழுக்காப்புல இருக்கு. அவங்க இழுக்கிற பக்கமே போறதை விட்டா வேற வழிக்கு இல்லாங்களாப்புல சிவபெருமாளை நினைக்க வச்சுட்டாக. மறுக்க முடியாம பண்ணிட்டாக. ஊர்ல உள்ள பெரியவங்களும் சயாதி ஜனங்களும் ஒன்னுச்சு நின்று சொல்லுதப்ப மறுக்க முடியுமா? பேச்சா பேசுதாகல்ல. சிவபெருமாள் முடிவு பண்ணிட்டான். பெரியவங்க எல்லாரும் என் குடும்பத்து பேர்ல அக்கறை வச்சு இப்படி சொல்லுதப்ப நான் மறுக்க இயலுமா? உங்க இஷ்டம் போல செய்யுங்க. சிவபெருமான் தன்னோட சம்மதத்தை சொன்னதும் குற்றால அருவியில குளிச்சாக்குல எல்லோரும் குளு குளுன்னு ஆயிட்டாங்க. நல்லதுப்பா, இது போரும். மேற்கொண்டு நடக்க வேண்டியதை நாங்க பாத்துக்கிட்டதம்னார் பெரிய பாட்டா. எல்லோரும் அப்பமே கிளம்பி போய் அவங்கவங்க வீடுகள்ல இருக்கிற சமஞ்ச குமுறக்கள் கிட்ட விஷயத்தை சொல்லி சிவபெருமாளை கட்டிக்கிறாப்புல தயார் பண்ணணுங்கிற துடிப்பு தான். ஆனா ஒருத்தரும் கிளம்பல. கோவிலுக்கு போற சாங்கியம் பாக்கி இருக்கே. அப்பம் பார்த்து ஓ சத்தியும் சத்தம் கொடுத்துக்கிட்டே வந்தா. எல்லோரும் மலார்னு எந்திரிச்சிட்டாக. கோவிலுக்கு போகணுமில்ல, சொன்னா கேளும் டி. அப்படி நாங்க என்ன உனக்கு வேண்டாததை பண்ண பாக்குறோம்? வசமான மாப்பிள்ளை வீட்டில் பார்த்துருக்கோம். பெரிய காரை வீடு, காடு கரை நஞ்சை புஞ்சைன்னு போச்சான இடமில்ல. அங்க நீ ராணி மாதிரி இருக்கலாம் டி. சரின்னு சொல்லுடி. வேலுமணியை வற்புறுத்துனா பாப்பாத்தி. வேலுமணியோ பதிலே சொல்லல. அவ பாட்டுக்கு பீடி சுத்திக்கிட்டே இருந்தா. இந்த பீடி சுத்துகை அளவுதான், கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு எனக்கு பதில் சொல்லேன் எரிச்சலோட சொன்னா பாப்பாத்தி. பெற்றவளை ஒரு முறைப்பு முறைத்து விட்டு மறுபடியும் பீடியை சுத்த ஆரம்பிச்சிட்டா வேலுமணி. பாப்பாத்திக்கு கோபம் சாடிக்கிட்டு வந்துடுத்து. பெத்த மனசு தவிச்சு துடிக்குது. மகளுக்கு ஒரு நல்ல இடமா தெரியுதே, அங்க போயிட்டாள்னா சோத்துக்கும் துணிக்கும் ஆளப்படுற காண்டமே.
இந்த நாத்தம் பிடிச்ச பீடியை சுத்தி அழுதாண்டமேன்னு சொல்லுதேன், கேட்க மாட்டிக்கியே. முதல்ல பீடி சொல்கையை தூக்கி தூரவை, பெத்தவ பேச்ச காது கொடுத்து கேளு. இப்படி கத்திக்கிட்டே பீடி தூள் இருந்த வட்ட சுலகை பிடுங்க போனா பாப்பாத்தி. சட்டுன்னு விலகி சுலகை மடியிலே இருந்துக்கிட்டு வேலுமணி சோளமுடி எரிகிற தணல் தீயை போல அம்மையை முறைச்சா. பிறகு ஏமா இந்த பாடுபடுத்துக, அப்படி என்ன ஊர்ல நாட்டில் இல்லாத சீம மாப்பிள்ளைய கொண்டாந்துட்டேன்னு வெடுக்குன்னு கேட்டா. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பேச்சுடி பேசுக, சீம மாப்பிள்ளை இல்லையா? அடியே நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவன் சீம மாப்பிள்ளை தாண்டி. சிவபெருமாள் ஒன்றும் நம்ம போல வக்கத்தவன் இல்லை. ஓட்ட குடிசையே சொந்தமா இல்லாதவங்க நாம. அவன் வகை தொகையான ஆளு. அவனை நீ கட்டிக்கிட்டா இப்படி பாசிமணியை கழுத்துல போட்டுக்கிட்டு பஞ்சம் பரதாண்டாம். சங் தங்கச் சங்கிலியை பண்ணி போடுவான், பட்டு பட்டாளியை எடுத்து உடுத்தச் சொல்வான். சரின்னு சொல்லுட்டி வேலுமணி, நான் இப்பமே பெரிய பாட்டா கிட்ட சொல்லி வச்சுட்டு வரேன். அம்சமான இடம்லா, வேற யாராச்சும் போய் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நாம முந்திக்கிடணும் வேலுமணி, சரின்னு சொல்லுட்டி கெஞ்சினா பாப்பாத்தி. வேலுமணி காதுலையே போட்டுக்கிடல. எல்லலாய் சிரிச்சு அலட்சியமாய் உதடுகளை பிதுக்கினா. மகள் பேர்ல கோவங்கோவமாய் வந்துச்சு பாப்பாத்திக்கு. என்ன ஜென்மம் இவ, சொன்னதை கேட்க மாட்டேங்களாலே. இந்த காலத்துல கூலி வேலைக்கு போறவங்க கூட பத்து பவுன் போடு, பத்தாயிரத்தை கொண்டா கல்யாணத்துல முடிச்சிடுவோம்னு கொப்புல ஏறிலாம் நிக்கிறானுக. வக்கத்தை அறுதலி நான் இதுக்கெல்லாம் எங்க போவேன்? வேலுமணிக்கு புரிய மாட்டேங்குதே. வசமான இடம்னு தள்ளிவிட பாக்கேன், இவ மூஞ்சிய தூக்குதாலே. ரெண்டாம் தாரம்ங்கிறதுனால செலவே பண்ண வேணாம், உடுமாத்து சேலையோட அனுப்பி வச்சிடலாம். ஆனா கூறுகட்ட மூதி சம்மதிக்க மாட்டேங்கா. பெரிய எடுப்பு எடுத்து முதல் தாரமா கொடுக்க நான் எங்க போறது? தினம் பாடே பெரும்பாடா எனக்கு. தாயே வடக்கு வாச செல்லி கருணை காட்டுமா, இவ மனச மாத்துமா தன்னுள் புலம்பினாள் பாப்பாத்தி. மறுபடியும் மறுபடியும் மகள்கிட்ட கெஞ்சி பார்த்தா. வேலுமணி அசங்கல. அதனால கோபம் சாடி வந்துட்டுது. இப்ப நீ நான் சொல்லுகதை கேப்பியா மாட்டியாடி? இதுல கேட்க மாட்டேன், ஆளை விடு, அலும்பு பண்ணாதடி, வீணா என்னை போட்டு வத பண்ணாத, சொல்லுகதை கேளுடி. நீ சொல்லுகதை கேட்டோம்னா பிறகு வாழ்நாள் பூராவும் எனக்கு உயிர்வாதையாய் போயிடும். அட போடி புரியாதவளே, சொகமாய் வாழ வழியை காட்டுனா நீ உயிர்வாதையாய் போயிடும்னு புலம்புறியே. ஆமாமா, அது அப்படித்தான் ஆயிரும். சிவபெருமாள் கூட ஒரு நாளும் சொக வாழ்க்கை அமையாது. முண்டமே, அவன் கையில பசவுள்ள ஆள் இல்ல. பசை இருந்தா மட்டும் போருமா? வயசு இல்லையே. வயசு போன ஆளால இருக்கார். அவர் வீட்டில் வேலைக்காரியாதான் தேயணும். பெறாத பிள்ளைக்கு அம்மையா இருக்கணுமே. அதுவும் என்னை விட ஒன்று ரெண்டு வயசு குறைஞ்ச குமருக்கு. ஏட்டி, அவ அவ வீட்டுக்கு அவ அவ தான் வேலைக்காரி. அவ வீட்டு வேலைகளை அவ தானே பார்க்கணும். அது அப்படிதான். ஊர்க்காரி வந்து பார்க்க மாட்டா. ஆனா அந்த வீட்டில் அவ வேலைக்காரியா இல்லாம வீட்டுக்காரியா இருந்து பாப்பா. அவன் கையாலேயே உன் கழுத்துல தாலி ஏறினதுமே நீ அவனோட பெஞ்சாதி தானே, உரிமைப்பட்ட வீட்டுக்காரி தானே. இதை கேட்டதும் வேலுமணி சிரிச்சா. சிரிப்புல இலக்காரம்தான் மின்னுச்சு.
அதெல்லாம் பேருக்கு தாமா. நெசத்துல அந்த வீட்டோட வேலைக்காரி தான். அந்த ஆளுக்கும் அவரோட மகளுக்கும் பொங்கி பொரிச்சு போட்டு பணிவிடைகள் செய்கிற வெறும் வேலைக்காரி மட்டும் தாமா. இதெல்லாம் வேண்டாத கற்பனைகள் வேலுமணி. அங்க நீ மகாராணி போல வாழலாம். இப்படி நீ வம்பு வாதமெல்லாம் பண்ணி வீணா போயிடாத. பேசாம அவனுக்கு கழுத்தை நீட்டிடுன்னு அழுத்தமா சொன்னா பாப்பாத்தி. முடியாதுமா, முடியவே முடியாது. மகள் இப்படி மறுப்பு சொன்னதும் கோபம் சாடி வந்தது பாப்பாத்திக்கு. ஏண்டி ஏன் முடியாதுங்கிறன்னு எரிச்சலோட கேட்டா. ம் ம் ஆம்பளைக்கு மட்டும் என்னம்மா தனி சட்டம்? வயசானவனா இருந்தாலும் அவனோட பெண் ஜாதி செத்து போயிட்டால்னா மறுபடியும் ஒரு குமரி பொண்ணை பார்த்து தான் கட்டி வைக்கணுமா? ஏன் அவனைப் போலவே புருஷனை சாக கொடுத்துட்டு பிள்ளைகளை வச்சு காப்பாற்ற முடியாம தவிக்கிற ஒரு விதை விதவை பெண் ஆகாதாமா? ஆம்பளை பெண் சாதி இல்லாம தவிக்கிற மாதிரி தானே அவளும் புருஷனை சாக கொடுத்துட்டு நின்று தவிப்பா. அப்படிப்பட்ட ஒரு விதவையை பார்த்து அவனுக்கு பண்ணி வைக்கிறது தானே நியாயம். பொறகெதுக்குமா என்ன போல உள்ள சின்ன பொண்ணுகளை பலி கொடுக்க அலையிறீங்க? அழுத்தம் திருத்தமாக கேட்டா வேலுமணி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலுமணி கேட்குறதும் நியாயம் தானே? உண்மையான நியாயம்னு சொல்லலாம். அதென்ன மனைவி இறந்துட்டா ஆம்பளைக்கு உடனே கல்யாணம் பண்ணுறாங்க, ஏன் ஒரு விதவையாக பார்த்து பண்ணிக்கலாம்ல, அது என்ன சின்ன பொண்ணுன்னு அவ கரெக்டாக தான் கேட்குறா. கிராமத்தில் இன்னும் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் மனைவி இறந்து பதினாறாம் நாள் காரியத்தன்னைக்கே இதெல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. இன்னும் எத்தனை கிராமத்தில் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு? நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.